நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சி மற்றும் சிந்து கிராஸில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவை தான் பார்க்க போகிறோம். ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடுங்க, முதல் தரமான மாடுங்க, நல்ல கறவையில் இருக்கக்கூடிய மாடுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை திறனை விலை, விலை நிலவரம் எல்லாமே ஒன்று தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்க்கக்கூடிய இந்த செம்புத்து மரம் வந்து இரண்டாம் மித்து மாடு, 6 பல்லுங்க, ஜெர்சி டைப் மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் 10 நாள் டைம் எடுக்கும். ஒரு 8 7 5 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம். நல்ல மடிசெட்டு, எல்லா கிளைமேட்டு வெயிலோ மழையோ எல்லாம் தாங்கக்கூடிய மாடு. நல்ல காம்போலங்க, ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம். நல்ல குழந்தை குணம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. 15 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம். சுழித்த உருளாத மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் டைம் இருக்குது. நல்லா 10 நாளைக்குள்ள நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு, நல்ல குணமான மாடு, ஜோடியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்க்கக்கூடிய இந்த சிந்து கிராஸு தலைச்சங்கிடாரி தான். பல்லு வந்து 4 பல்லுங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இதுவும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 10 நாட்கள் பக்கம் பிடிக்கும். ஒரு 7 7 14 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல நல்ல உடல் அமைப்பு, நல்ல காம்பு கட்டான மாடு, பால் தார அருமையாக அமைஞ்சிருக்குது பாருங்க. நான் 10லேருந்து ஒரு 5 நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுகளுக்குமே ஜோடியாக டிரான்ஸ்போர்ட் மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. வெயிலோ மழை எல்லா கிலோமீட்டர் தாங்கக்கூடிய மாடு. 4 பல்லு 1, 6 பல்லு ரெண்டுமே நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம். மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுனால எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கும். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ண.